குடும்ப உறவுகளை பலப்படுத்தும் நல்லதங்காள். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மேற்கு தொடர்ச்சி மலை அடியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் வத்திராயிருப்பு கிராமத்தின் அருகே உள்ளது அர்ஜுனாபுரம். நல்லதங்காள் வாழ்ந்ததாக கருதப்படும் இந்த ஊரில் பச்சை பசுமை வயல்வெளிக்கும். பச்சை பசுமை வயல்வெளிகளும் மத்தியில் அமைந்துள்ளது நல்லதங்காள் திருக்கோவில். கோவை, கடலூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் நல்லதங்காளை குலதெய்வமாக வழிபடுகின்றனர். அண்ணன் தங் அண்ணன் தங்கை பாசத்தின் வெளிப்பாட்டில் இறையருளால் பொழிந்த அன்புத் திருக்கோவிலே நல்லதங்காள் திருக்கோயில் ஆகும். தல வரலாறு: அர்ஜுனாபுரம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பகுதிகளை ராமலிங்க சேதுபதி, இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களுக்கு நல்லதம்பி, நல்லதங்காள் என இரண்டு குழந்தைகள். இவர்கள் இளம் வயதிலேயே தாய் தந்தையை இழந்தனர். சிறிது காலத்தில் நல்லதம்பி ஆட்சிக்கு வந்தான். தாய் தந்தையை இழந்த போதிலும் நல்லதம்பி தன் தங்கை நல்லதங்காளை சீராட்டி வளர்த்து வந்தான். தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையை ஆண்டு வந்தார் காசிராஜா. இவருக்கு தன் தங்கை நல்லதங்காளை மிகுந்த சீர்வரிசையுடன் திருமணம் செய்து கொடுத்தார் நல்லதம்பி. திருமணம் ஆன இளம் வயதிலேயே நல்லதங்காள் ஏழு குழந்தைக்கு தாயானாள். இதில் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். சிறிது காலத்தில் நல்லதங்காளின் கணவன் அவளை விட்டு நீங்கினான். இந்நிலையில் மானாமதுரையை மழை பெய்யாததால் பஞ்சம் தலைவிரித்தாடியது. தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் மழை இல்லை. உண்ண உணவின்றி மக்கள் வறுமையில் வாடினார்கள். பலரும் மாண்டனர். நல்லதங்காள் குடும்பமும் அந்நிலைக்கு ஆளானது. அவள் அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதனப் பொருட்களை ஒவ்வொன்றாக விற்று பசியை போக்கினாள். ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவுமே இல்லை என்ற நிலை வந்தது. சாப்பாட்டிற்கும் வழியில்லாமல் போனது. மனம் உடைந்த நல்லதங்காள் தன் ஏழு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு தான் பிறந்த அர்ஜுனாபுரம் கிராமத்துக்கு வந்தாள். அப்போது அவளது அண்ணன் நல்லதம்பி வேட்டையாட காட்டுக்கு சென்று இருந்தார். அண்ணன் வரும் வரை அரண்மனையில் தங்கி இருக்கலாம் என்று எண்ணிய நல்லதங்காள் அங்கு சென்றாள். ஆனால் நல்லதம்பியின் மனைவி மூலி அலங்காரியே. பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்லதங்காளை அவளது பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காமல் அரண்மனையை விட்டே துரத்தினாள். மூலியங்காரியின் கடுமை சொற்களால் மனம் உடைந்த நல்லதங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகி விட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழப்போகிறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழப்போகிறார்கள் என்று பலவாறு யோசித்தாள். அப்பொழுது அவளது குழந்தைகளை அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுமா என்று அழ ஆரம்பித்தனர். அவளது கையிலோ பணமோ அல்லது பொருளோ ஏதும் இல்லை.
குழந்தைகளின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாழடைந்த கிணறு கண்ணில் பட்டது. நேராக குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அங்கு சென்றாள். பசியால் துடித்து அழுத குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள் தூக்கி போட்டாள். ஏழு குழந்தைகளையும் கிணற்றில் தூக்கி போட்ட பிறகு தானும் அதே கிணற்றுக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். மனைவியின் உதாசீனத்தால் தனது தங்கை பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்த நல்லதம்பி துடிதுடித்தான். அவன் மனைவியை கொன்றுவிட்டு பின்பு அந்த கவலையில் அவனும் இறந்து போனான். அண்ணன் தங்கை பாசத்தைக் கண்டு மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றினர். தற்கொலை செய்த நல்லதங்காள் அவளது பிள்ளைகளை உயிர் பெற செய்ததோடு நல்ல தம்பியையும் உயிர்ப்பித்தனர். அப்பொழுது நல்லத்தங்காளும் நல்ல தம்பியும், நாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும். மனித பிறவி எடுத்து மாண்டார்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள் என்ற வரலாறு ஏற்பட வேண்டாம். எனவே நாங்கள் இறந்ததாகவே கருதி அருள் புரிய வேண்டும் என கூறினார்கள். சிவனும் அவ்வாறே அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். இதன் காரணமாக நல்லதங்காள் தெய்வ ஜோதியில் ஐக்கியமாகி தெய்வமாகி விட்டாள். கோவில் அமைப்பு. நல்லதங்காள் கோவில் அமைப்பு மற்ற கோவில்களைப் போல் அல்லாமல் வித்தியாசமாக கட்டப்பட்டுள்ளது. கோவில் கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டு உள்ளது. ஏழு குழந்தைகளின் சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சந்நிதியில் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கோவிலுக்கு சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படுகிறது. நல்லதங்காள் குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொண்டது இந்த கிணற்றில்தான் என்று சொல்கிறார்கள். மழைக்காலத்தில் மட்டுமே நீர்வரத்துள்ள அர்ஜுனா நதியின் கரையில் உள்ளது நல்லதங்காள் கிணறு. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டினால் குடும்ப உறவு பலப்படும். தரித்திரம் நிலை உள்ளவர்கள், பணம் கையில் தங்காதவர்கள் இத்தல அன்னையிடம் முறையிட்டு எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் செல்வம் பெருகும். திருமணமாகாத பெண்கள் கோவிலில் மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினால் திருமணம் கைகூடும். வாழ்வில் நலம் ஏற்படும் என்பது இக்கோவிலின் பக்தர்கள் நம்பிக்கை. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடைபெறும். மேலும் ஒவ்வொரு ஆடி மாதமும் நடைபெறும் பொங்கல் விழாவில் நல்லத்தங்காளின் உறவினர் வழி தோன்றல்களாக வந்தவர்கள் மானாமதுரையில் இருந்து இங்கு வந்து விழாவில் கலந்து கொள்கின்றனர். இந்த திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறுகின்றன. அத்துடன் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடக்கிறது. ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம்: ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அர்ஜுனாபுரம் சிற்றூர். திருவில்லிபுத்தூர் மதுரை சாலையில் கிருஷ்ணன் கோவிலிலிருந்து மேற்கில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வத்திராயிருப்பு. இந்த ஊரின் அருகில் உள்ளது அர்ஜுனாபுரம். இங்கு வயல்வெளிக்கு மத்தியிலேயே கோவில் கொண்டுள்ளது நல்லதங்காள்.